Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் ரைஸ் ரைஸ் வந்து எனக்குமே எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்டுக்கு இன்னும் எடுத்து வைக்கல. குட்டீஸ்க்கு வந்து லஞ்சு கட்டி அனுப்பியாச்சு, அதனால தான் கொஞ்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பார், சவு சவு கேரட் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். குட்டீஸ்க்கு வந்து சாம்பார் தான் போட்டு கிளறி சாதம் கொடுத்துருக்கேன். அப்புறம் சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும், அதை தோலோடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று காமிச்சிருந்தேன் வீடியோவில், அதை உரித்து வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வறுவல் செஞ்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மசாலா போட்டு. அப்புறம் ரசம் வச்சுருக்கேன். எனக்கு ஹஸ்பண்ட் மட்டும்தான் ரசம், அதனால் வந்து பருப்பு தண்ணி ஒரு கரண்டி போட்டு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் டிஃபனுக்கு இட்லி ஊற்றினேன். பாப்பா ரெண்டு இட்லி, தம்பி ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு எனக்கு மூணு, ஹஸ்பண்டுக்கு மூணு இருக்குது. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் லஞ்சு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. போன வாரம் வியாழக்கிழமை ஒரு டெத்து எங்கள் ஊரில். அவரும் ஒரு ஆசிரியர், வயசு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயசு தான். ட்வின்ஸு, ரொம்ப லேட்டாக என்ன மாதிரியே குழந்தை இல்லாமல் இருந்து ரெண்டு பெண் குழந்தைங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதே வந்து என்னால் மறக்கவே முடியல. நேற்று வியாழக்கிழமை அதே மாதிரி நேற்று ஈவினிங் வந்து ஹஸ்பண்டோட ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து நாங்கள் எல்லோரும் கொட்ட குவார்ட்டர்ஸில் ஒன்றா இருந்தோம். நம்ம பசங்க மேலாம் பாசமாக அன்பாக பார்த்துப்பாங்க ஒய்ஃபு. மூணு பசங்க, ஒரு பொண்ணு வேலைக்கு போயிடுச்சு, ஒரு பொண்ணு காலேஜ் சேர்ந்துருக்கு, ஒரு பையன் டென்த்து. நேற்று நாலரை மணிக்கு இறந்துட்டார். அதை கேட்டோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பசங்களும் நாங்கள் போயே தான் ஆவோன்னாங்க. அவங்க வந்து நெட்டப்பாக்கம்னு ஒரு ஊர், இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு கார் வச்சுட்டு நாலு பேருமே போயிட்டு பத்தரை மணிக்கு வந்து குளிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு பன்னெண்டு இருபது தான் படுத்தேன். எனக்கு தூக்கமே வரல நைட்டு ஃபுல்லாக. காலைல நாலு இருபதுக்கெலாம் ஏஞ்சேன். அப்புறம் திருப்பி படுத்துட்டு திருப்பி அஞ்சு மணிக்கு ஏஞ்சி எல்லாமே செஞ்சேன். வாழ்க்கை வந்து ரொம்ப நிலை இல்லாமல் இருக்குது. ஆனால் இருக்கிற வரைக்கும் எல்லாம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரெண்டு வியாழக்கிழமையாக இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் மாஹிலேருந்து ஹஸ்பண்டோட ஒர்க் பண்ணுற லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அவங்க வந்து என்னுடைய ரசமும் சாம்பாரும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சில டைமில் வந்து ரசமே வச்சு கொடுத்து அனுப்ப சொல்லுவாங்க, கொடுத்து அனுப்புவேன். இப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, இன்றைக்கி போய் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் ரசப்பொடியும் சாம்பார் பொடியும் கொடுத்து அனுப்ப போகிறேன். அவங்க கேட்டதுக்கு வேணவே வேணாம், நான் வரும்போது வாங்கிக்கிறேன், ஏற்கனவே கொடுத்தது இருக்குன்னாங்க. இருந்தாலும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரசப்பொடி அவங்க நிறையா வேணாம்னு சொல்லிட்டாங்க. அடிக்கடி நான் ரசம் வைக்க மாட்டேன், எப்பயாவது சளி ஜுரம் உடம்பு சரியில்லைனா தான் ரசம் வைப்போம், அதனால் கொஞ்சமாக கொடுத்து அனுப்புன்னு சொன்னாங்க. இதில் ரசப்பொடியும் இந்தளவு சாம்பார் பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பத்து மணி ஹஸ்பண்ட் கொண்டு கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வருவாங்க. இதுதான் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.